அதிகாலையிலேயே எடப்பாடி பழனிசாமி தலையில் விழுந்த மிகப்பெரிய ஒரு இடி. மத்திய சிறையில் தற்பொழுது முன்னாள் அமைச்சர் அடைக்கப்பட்டிருப்பது பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. சுமார் 100 கோடி மதிப்பிலான 22 ஏக்கர் நிலத்தை போலி ஆவணங்கள் மூலமாக முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கரது ஆதரவாளர்கள் அபகரித்து விட்டதாக கரூரைச் சேர்ந்த பிரகாஷ் என்ற தொழிலதிபர் கரூர் காவல் நிலையத்தில் புகார் ஒன்றை அளித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து போலி சான்றிதழ் கொடுத்து பத்திரப்பதிவு செய்யப்பட்டதாகவும் தன்னை மிரட்டியதாகவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கரூர் மாவட்ட சார்பதிவாளர் முகமது அப்துல் காதர் கரூர் டவுன் போலீஸ் நிலையத்தில் ஒரு புகார் ஒன்றையும் தெரிவித்திருந்தார். இதன் மூலமாக 7 பேர் மீது 8 பிரிவுகளின் கீழ் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையும் நடத்தி வந்தார்கள். முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் மீது வழக்கு பதியப்பட்டு எந்த நேரத்திலும் விஜயபாஸ்கர் கைது செய்யப்படலாம் என கூறப்பட்ட நிலையில் முன்ஜாமீன் கேட்டு கரூர் முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் மனு தாக்கலும் செய்திருந்தார். ஆனால் இந்த மனு நீதிமன்றத்தால் தள்ளுபடி செய்யப்பட்ட நிலையில் தலைமறைவாக விஜயபாஸ்கர் இருந்துள்ளார். கைது செய்யப்பட்டு தற்பொழுது தனிப்படை சிபிஐ மற்றும் போலீஸ் தேடி வந்த நிலையில் தற்பொழுது விஜயபாஸ்கரை கைது செய்துள்ளதாக நேற்று மதியம் கரூர் சிபிஐ நீதிமன்றத்தில் அனுமதிக்கப்பட்டதாகவும் தெரிய வருகிறது. சுமார் 7 மணி நேரத்திற்கு மேலாக விசாரணையும் நடத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கரூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் விஜயபாஸ்கர் உடல்நிலை பரிசோதனை செய்யப்பட்ட பின்னர் கரூர் குற்றவியல் நீதிமன்ற நீதிபதி பரத்குமார் முன்னிலையில் விஜயபாஸ்கர் நள்ளிரவில் 2 மணி அளவில் ஆஜர் செய்யப்பட்டார். நீதிபதி முன்பு நீண்ட நேரம் நடைபெற்ற விசாரணையில் விஜயபாஸ்கர் வருகின்ற 31ஆம் தேதி வரை நீதிமன்ற காவல் சிறையில் அடைக்க நீதிபதி உத்தரவுகளையும் பிறப்பித்தார். இந்த நிலையில்தான் தற்பொழுது விஜயபாஸ்கர் அவர்கள் இந்த வழக்கு அரசியல் பழிவாங்கும் வழக்கு எனவும் இதனை நீதிமன்றம் சட்ட ரீதியாக சந்திப்பேன் எனவும் தெரிவித்திருந்தார். ஆனாலும் இப்பொழுது வரை முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் அவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டிருப்பது பெரும் பரபரப்பையும் இது அதிமுகவிற்கு மேலும் பின்னடைவையும் அரசியலில் இது மேலும் ஒரு பிரச்சனையாக மாறும் என்றும் கூறப்படுகிறது. முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் அவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டது சரியா என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.